அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம கொஞ்சம் செடிகள்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் கட்டிங்ஸ்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கொடுத்து அனுப்புகிறேன். நான் ரெயின் லில்லி கொடுத்துருக்கேன், அரளிப்பூக்கள், நித்திய மல்லி, முல்லைப்பூக்கள், முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய வீட்டில் இருக்கிற செம்பருத்தியில் ஒரு 6-7 கட்டிங் கொடுத்துருக்கேன். மீதி எல்லாம் இப்போ தான் கட் பண்ணி தளிர் விட்டுட்ருக்க செடிங்க. அதனால் அதிலேருந்து எடுக்க முடியல. நிறைய மொட்டுக்கள் இருந்த செடியும் என்னால் எடுக்க முடியல. 1-2 மொட்டுக்கள் இருந்த கட்டிங்ஸ்லாம் நான் எடுத்துட்டேன். சங்கு பூக்கள் கொடுத்துருக்கேன். விதைகள் 3 கலர்லேயே 4 கலர்லேயே கொடுத்துருக்கேன் நான். எல்லாமே கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா நம்ம வந்து மழைக்காலத்தில் அனுப்புறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நிழல்லையோ இல்லை கொஞ்சம் ஆஃப் சன்சைடு வெயில்லையாவது வச்சு நீங்கள் வந்து நடவு செய்யுங்க. கட்டிங்ஸ்லாம் அப்படியே வச்சுருங்க. நான் சொல்கிறது விதை கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த விதை மட்டும்தான். நான் சரி ஒரு சகோதரிக்காக நான் வந்து கடைக்கு ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அவங்களால கடைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்காக நான் வந்து விதைகள்லாம் வாங்கி அவங்களுக்கு மட்டும் இல்லை, என்கிட்ட சீட்ஸ் கேட்ட எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விதைகள் அனுப்பிச்சிருக்கேன். செடிகள் வளர்ந்ததும் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு மட்டும் ஒரு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம ரோஜா செடிகள்லாம் கட்டிங் பண்ணி எல்லாமே நல்லா வந்து வளர்ச்சி வந்தாச்சு. இந்த செம்பருத்தி செடியெல்லாம் கட்டிங் கொடுத்துருக்கேன். சிகப்பில் வந்து ஒரு 4 கலர் கொடுத்துருக்கேன். ஹைப்ரிடு, அதுக்கப்புறம் வந்து டார்க் ரெட்டு, லைட் ரெட்டு, நாட்டு செம்பருத்தி எல்லாமே கொடுத்துருக்கேன். சில கட்டிங்ஸ் மட்டும்தான் என்னால் எடுக்க முடியல. காரணம் எல்லாம் இப்போ தான் நம்ம கட் பண்ணியிருந்தோம், அதனால் எடுக்க முடியல. இதெல்லாம் கொடுத்துருக்கேன். பாரிஜாதம் கட்டிங் கொடுத்துருக்கேன். இந்த பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். பட்ரோஸ் செடிகள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பால்சம் சீட்ஸு நான் பச்சை கலரில் அப்படியே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் காய வச்சு செடி போடுங்க. இந்த விதைகள் எல்லாமே இன்றைக்கி நான் இது கடையில் வந்து வாங்கி அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு என் வீட்டில் இருந்த விதைகளும் சேகரித்து கொடுத்துருக்கேன். போடுங்க, எப்படி செடின்னு வளர்ச்சி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி ரெடி பண்ணி அனுப்பிச்ச கட்டிங்ஸ் பூக்களாகவே இருக்கும். அதெல்லாம் விதைகள் தான். அந்த பூக்களை காய வச்சு நீங்கள் விதைகளாக்க வந்தால் ஜினியா செடி, வாடாமல்லி பூக்கள் இதெல்லாம் வந்து நான் பூக்களாகவே கொடுத்துருக்கேன்.
அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இந்த பூக்கள் பூத்த உடனே நம்ம செடியிலே விழக்கூடாது, அது முதல் தவறு. அதே மாதிரி நம்ம கவாத் பண்ணும்பொழுது வந்து பூவை மட்டும் பண்ணக்கூடாது, இங்கேருந்து பண்ணணும். இங்கேருந்து பண்ணும்பொழுது இந்த மாதிரி அலோவேரா துண்டுகளை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம எங்கே கவாத் பண்ணியிருக்கோமோ அது மேலே இதை நம்ம சொருகிடணும். அப்போது நம்ம அந்த செடிகள் வந்து மேலே கருகாமையும் நல்ல வேர் பிடிக்கிறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெறும் பூ வந்து பறிக்காமல் விட்டாலும் நமக்கு கஷ்டம். பறிச்சுட்டு நம்ம கவாத் பண்ணாமல் விட்டாலும் பக்க கிளைகள்லாம் நிறையா வராது. பாருங்க, நம்ம கவாத் பண்ண பக்க கிளைகள் பாருங்கள், ஒவ்வொன்றிலும் எத்தனை மொட்டுக்கள் வந்திருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு செடியினுடைய வளர்ச்சி அதிகமாகவும் இருக்கும், மொட்டுக்கள் நிறையா இருக்கும், நிறைய நமக்கு பூக்கள் கொடுப்பாங்க. இந்த மெத்தடில் பண்ணுங்கள். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இங்கே சாம்பல் உரமிடுதல், வேறு பகுதியில் நம்ம சாம்பல் உரமிடணும். அப்படி சாம்பல் இல்லை அப்படின்னா வாழைப்பழ தோலை வந்து நம்ம அரைச்சி மிக்சியில் நல்லா தண்ணியாக கலக்கி இதில் கொடுக்கலாம். இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய செடி வளர்ச்சிக்கு இது உதவும்.